தவெக
தமிழக வெற்றி கழகம், பாட்டாளி மக்கள் கட்சி, இது 3 பேர் சேர்ந்து அந்த கூட்டணி வீழ்த்த முடியாதா?
ஆப்வியஸாக வெற்றி.
தொடச்சி போட்டுருவாங்க.
ஆமாம்,
சொல்லட்டுமா? தொடச்சி போட்டுருவாங்க. இது ஒன்றும் அப்படி வீழ்த்த முடியாத கூட்டணி இல்லை. இன்னொன்று, 5 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சி நீங்கள் சுமக்கணும். இன்னொன்று, after 2006 this is becoming the most unpopular government in the state. தமிழக வரலாற்றிலேயே மிக not only unpopular, ஒரு ஒரு ஒருங்கிணைவு இல்லாத ஒரு அரசாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. இன்னும் இருக்கக்கூடிய இப்போவே இவ்வளோ அன்பாப்புலாரிட்டினா வரக்கூடிய ஒரு வருட காலத்தில் மிக மோசமான ஒரு அரசாக இந்த அரசு மாறப்போகிறது.
சூழ்நிலையை சந்திக்கும்
ஸோ இதை உடச்சி போடுறதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாதுங்க. யாராலும் வீழ்த்த முடியாத சக்தியாக இருந்த ஜெயலலிதாவெல்லாம் பல முறை இந்த மக்கள் வீழ்த்தி காட்டலையா? அண்டு திராவிட முன்னேற்ற கழகமே பல முறை தோல்விகளை சந்தித்தது இல்லையா? அதனால் இதெல்லாம் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா இதெல்லாம் உடச்சி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரு விஜய் அவர்கள் சொன்னது சரியான மதிப்பீடு என்று நான் பார்க்கிறேன். விஜய் அவர்கள் எப்படி பார்க்குறாருன்னா, இந்த கூட்டணி நம்பர்ஸை வச்சுக்கிட்டு நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், இந்த நம்பர்ஸ் எங்கள் கூட இருக்கிறதுனால நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோம், எங்களை ஒன்றுமே பண்ண முடியாதெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க.
பண்ணுவோம்.
மக்கள் மைனஸ் ஆக்கிடுவாங்கன்னு அவங்க சொல்கிறது. நாங்கள் இந்த பக்கம் ஒரு வலுவான ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தணும்னா மக்கள் எதை தேர்ந்தெடுப்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும் என்ற அடிப்படையில் தான் அவர் சொல்லியிருக்கார்.